நான் தான் முஸ்லீம் K G gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, O P fifty update ஒரு ஐடியா வந்துருச்சு. வீடியோ பார்க்க லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வந்து இதில் கொஞ்சம் மேட்டாப்பில் போகலாமா ஃபுல்லாக போகலாமான்னு தெரில. இப்போ நான் கரெக்டாக வேலை செய்கிற இடத்துல இருக்கேன், அதனால் கொஞ்சம் மேட்டாப்பில் போவோம். ஸோ இந்த ஒரு bundle ஃப்ரீயாக கொடுக்க போகிறாண்டு, நல்லாயிருக்கு இந்த பண்டலு.
忍びは時、厳しい選択を迫られ ること。
அப்புறம் பண்டல் பேர் என்ன தெரில, சாசிகாவா சாலிகாவான்னு சரி சாசிகாவா சாசிகா பண்டல். ஏன்னா நருட்டோ டூ பாயிண்ட் இது, அதாவது நருட்டோ நம்ம பார்த்ததே கிடையாது. நருட்டோ பார்த்தவங்களுக்கு தெரியும். சாப்டர் டூ ஓகேங்களா. ஸ்பின் பண்ண ஒரு டோக்கன் கொடுத்துருக்கான்.
アマテラス。
என்னது அடிக்கணுமா?
多く の犠牲 の上に実現した平。
ஐயா ரொம்ப damage விழுந்துட்டு.
お前は弱い。
சரி okay, இது வந்து இதில் இது நருட்டோ இது கொண்டு வந்திருக்காங்களே.
なぜ弱いか。
அப்புறமா இதில் வந்து அது என்னது மேஜிக் டியூப்பில் என்ன கொண்டு வந்திருக்கான், வாங்க பார்ப்போம். மேஜிக் டியூப் ம் மேஜிக் டியூப்பில் இந்த ஒரு பண்டல். டேய் இது ஒரு டைமண்ட் ராயல் பண்டல்ரா, இது ஏன்டா கொண்டு வந்திருக்கியே? சொல்லும் போது டென்ஷன் ஆகுது. டைமண்ட் ராயல் பண்டல் வந்து மேஜிக் டியூப்பில் கொண்டு வந்திருக்கான்னு பாருங்க. ஏய், இது ஒரு எஃப்எஃப் டோக்கன் பண்டலுங்க. இது என்கிட்ட இருக்க, இதுக்குள்ளே மூஞ்சி இல்லையா என்கிட்ட. இது ஒரு இது ஓகே, ஒரு அழகா மேஜிக் டியூப்பில் கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் எஃப்எஃப் டோக்கனில் என்ன கொண்டு வந்திருக்காண்டே, இந்த ஒரு இதை கொண்டு வந்திருக்காங்க. பர்ச்சேசிங் பண்ணிடுவோமா? கங்க்ராச்சுலேஷன். ஓகே, பர்ச்சேசிங் போடு. அடுத்த பேண்டு கங்க்ராச்சுலேஷன்ஸ். வீடியோ பார்க்க லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ நான் வந்து கேமுக்குள்ளே உள்ளதை தான் நான் காட்டிக்கிட்டு இருக்கேன். இன்னும் வந்து இதுக்குள்ளே போகல, அதாவது கேம், அதாவது லாபிக்குள்ளே இருக்கிறது, அதாவது கேமுக்குள்ளே எப்படி இருக்குன்னு தெரில. இது கேமுக்குள்ளே நிறைய சேஞ்சிங் கொண்டு வந்திருப்பாங்க, அதை நான் இன்னும் பார்க்கல. ஃபீமேல் பண்டல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. என்னது ஏய் இது இதுலேயே கொண்டு வந்த பண்டல்ரா அது. இது நான் எக்ஸ் இது என்கிட்ட இருந்துச்சு எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட்டில் இதுலேயே கொடுத்து தொலைஞ்சனே. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு ஓகேங்களா. இப்போ நம்ம சிம்பிளாக இப்போ இப்போ உள்ளது இப்போ கலெக்ஷனில் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா புதுசாக அப்படி கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இது ஃபுல் பண்டலு, இது வந்து நம்ம கலெக்ஷன் இருக்குது, இது ஃபேண்டு, இது இது சட்டை, இது இது என்ன இது இது அப்புறம் இது என்ன ஃபுல் பண்டலுன்னு எனக்கு இன்ன வரைக்கும் புரிய மாட்டேங்குது. ஓப்பன் பண்ண முடியுமா ஏதாட்டும்? இதை பாருங்க. ஓ இது எப்படிங்க இந்த பண்டல் நான் ரெண்டு பண்டல் எடுத்து வச்சுருக்கேன், அதனால் அந்த பண்டல் மாற்றிக்கிடலாம்னு நினைக்கேங்க. கரெக்ட் கரெக்ட். ஏன்னா லெவல் போடுற பண்டலில் வந்து நான் எல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறவன் அப்படி தானே. இது எப்படி? இது நான் ஈவோ போடலையே, எப்படி வருதுன்னு பார்ப்போம். வராது. ஏன்னா இது இன்னும் நம்ம வந்து என்ன எடுத்து வைக்கல, ஃபுல் மேக்ஸ் பண்ணல. இது வந்து ஃபுல் பண்டல் மாதிரி இதில் காட்டுது, ஆனால் ஆஃபாக போட முடியாதா? இது என்னடா இது இந்த பண்டலு, இது என்னது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இது ஏன் வித்தியாசமாக கொண்டு வந்திருக்காங்களே? இது பர்ச்சேசிங் பண்ணால் இது இதுதான் வரும். இது என்கிட்ட ஆல்ரெடி இருக்குது. பாருங்களேன், இதெல்லாம் ஃபுல் பண்டல் மாதிரி கொண்டு வந்திருக்காங்களே. இருக்குல்ல இதில் சட்டை.
இப்போ இதில் ஃபுல்லாக கலெக்ஷன் மாதிரி கா போட்டுக்கலாம் நினைக்கிங்க. எங்கே அதை? ஆமாம், இது ஃபுல்லாக நம்ம நம்ம கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்க ஒரு கலெக்ஷன் மாதிரி காட்டிக்கலாம்னு நினைக்கிறேன். இது ஃபுல் பண்டல் மாதிரி காட்டுறாங்க பாருங்க. ஆனால் இது எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் ஃபுல்லாக கொண்டு வந்திருக்காங்களே? நூற்றி எழுபத்தெட்டு பண்டலு ஒரு ஃபுல் பண்டல் மாதிரியா? இன்ன வரைக்கும் எனக்கு புரிய மாட்டேங்குது எதுக்கு இப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு. இது கேரக்டரு, வேறு என்ன பண்டலு? ஓ, நம்மகிட்ட இருக்கிற பண்டல்லாம் ஃபுல் பண்டல் மாதிரி காட்டியிருக்கானுங்க. தெரியுதா? பாய் பண்டல் நம்மகிட்ட இருக்கிற பண்டல் வந்து ஃபுல் பண்டல் மாதிரி காட்டுறாங்க. இந்த பண்டல்லாம் நம்மகிட்ட ஃபுல் ஃபுல் பண்டலாக இருக்குது. அதாவது இந்த அப்படி ஒரு கலெக்ஷன் மாதிரி இப்போ புரியுது. அதாவது பாதியாகவும் காட்டிக்கலாம், ஃபுல் பண்டலும் காட்டிக்கலாம்னு நினைக்கிறேன். அப்படி வேறு என்ன கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்குது? எலைட் பஸ் கலெக்ஷன் இருந்துச்சு, எங்கே போச்சு? அதையும் ஃபுல்லாக காட்டியிருக்கான்ல, பார்ப்போம். சோளக்காட்டு பொம்மை எலைட் பஸ்ஸு. இதை நம்ம ஃபுல்லாக போட்டுக்கிடலாம். கரெக்ட், இப்போ புரிஞ்சுட்டு இதை கிளிக் பண்ணால் ஃபுல்லாக வந்துடும். நம்ம போட வேண்டிய அவசியம் இல்லை, பிரித்து பிரித்து போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ புரிஞ்சுட்டு எனக்கு, அதான் நான் பார்த்தேன். நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து போட்டோம்னா ஃபுல்லாக பண்டல்லாம் காட்டிக்கலாம் அப்படின்னு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், எலைட் பஸ் பண்டல் உண்டு, எங்கே அதை? சேடோ எலைட் பஸ்ஸை காணோம். சேடோ எங்கடா அதை? இந்தா இருக்குது. அதான் சரி, இப்போ வந்து நம்ம சரி இது போட்டோம். இந்த காண்டேஷன் நம்ம அப்புறம் போவோம். யாராவது சட்டை எங்கே? பேண்ட், ஷூ. சரி, இந்த கண்டிஷன் ஓகே. ஏதாவது இதுலேயும் நம்ம இப்போ ஓகே. அப்புறம் வேறு என்ன கொண்டு வந்திருக்காங்க? இதில் என்னது ஒரு பண்டல் கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன பண்டல்னு தெரில. அஞ்சு ஸ்பின்னு நாற்பத்தஞ்சு டைமண்டு ஐம்பது பர்சன்டேஜ் ஒரு ஆட்டா ஆஃபராக எப்படின்னு தெரில. இது இது வேறு என்ன கொண்டு வந்திருக்காங்க? என்னடா இது என்ன ஏதோ புதுசாக கொண்டு வந்திருக்கீங்க? ஸ்குவாடு இன்வைட் பண்ணுறதா? டாப் அப்பா? ஸ்குவாடு இன்வைட் பண்ணி டாப் அப் பண்ணால் டைமண்ட் கிடைக்கிற மாதிரியா? எப்படிலாம் கொண்டு வந்திருக்கீங்களா? சரி, நம்ம பிஆர் போய் பார்ப்போமா? பிஆரில் என்ன இதெல்லாம் மா மாற்றமாக இருக்குன்னு போய் பார்த்துருவோம் வராட்ட. இதை பார்க்க கொஞ்சம் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். கொஞ்சம் வித்தியாசமாக கொண்டு வந்திருக்கான்ல. மேப்லாம் டவுன்லோட் ஆகிட்டா பார்ப்போம். மேப்பு டவுன்லோட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுன்லோட் ஆக வேண்டியிருக்கா? இது என்னது? இது என்னதுடா ஓப்பன் ஆக மாட்டேங்குது எதுவும். பேக் பேக் டவுன்லோட் ஆக வேண்டியிருக்கு. சட்டை இன்னும் டவுன்லோட் ஆகாமல் இருக்குது. சட்டை அமௌண்ட்டு புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்காண்டு. எதுக்கு இப்படி அப்டேட்னா எனக்கு இன்ன வரைக்கும் புரிய மாட்டேங்குது.
வேறு என்ன கொண்டு வந்திருக்கீங்களா? இதில் நிறைய பெட்டு அது இதுன்னெலாம் கொண்டு வந்திருக்காங்க. அப்படின்னாட்டு இங்கே பாருங்க. சரி வாங்க, நம்ம பேர் உங்களை போய் போய் பார்த்துட்டு வருவோம். இது என்னது? ஓ, இது என்னது? போட்டாவா? ராய் ஸ்டார். யாரா அது ராய் ஸ்டார்?
Free Fire India is set.
இங்கே பாருங்க, lobby சரியாக இருக்குங்க. ட்ரிபிள் லைன் இவ்வளோன்னு நினைக்கேன். இது நல்லா இருக்குங்க. இது ஒன்று போட்டு பார்ப்போமா? இருபது கோல்டு கிடச்சிருக்கு.
It's showtime.
பரவாயில்ல, லாபி நல்லா இருக்கு. ம் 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 இதே பாருங்க, லைக் பண்ணா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடுற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்ன கிரவுண்டு? இது என்ன ஃபயர் மாதிரி இருக்குது? போய் செக் பண்ணிட்டு வந்துடுவோம். இங்கே பாருங்க, சரியாக இருக்குங்க.
Battle Royale. Battle in style.
ஃப்ளைட்டுக்கு பதிலாக இந்த ஒரு ஸ்கைலிங்கு நிறைய போட்டுடக்கூடாது. செம்மையாக இருக்குங்க. எனக்கு பிடிச்சிருக்குடா டே. ஏ எனக்கு பிடிச்சிருக்குண்ணா. ஏதோ நம்ம மார்க் பண்ணோம்ல, என்னது அது? அது என்னது அது? போய் பார்க்க முடியாத. நிறைய வித்தியாசமாக கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இப்படின்னாலே எனிமி போயிருப்பான்ல, பயந்து காட்டுது. என்னன்னு பார்த்துருவோம். எல்லாம் அங்கே தான் இறங்குது.
Heads up! Enemy dropping close.
டேய், எல்லாம் அங்கே தான்டா இறங்கிறியே. ஏ சாவருக்க நம்ம. ஏ வேற என்ன எக்ஸ்சேஞ்ச் கொண்டு வந்திருக்கான்னு தெரியலையே. ஐயோ, டட்டன் done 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 done. O B ஃபிஃப்டின்னு சொன்னாலே உள்ளே என்ன கொண்டு வந்திருக்கான்னு தெரியல. உள்ளே ஒன்று என்னென்ன மாடல் வந்திருக்குன்னு தெரியலையே. ஏதோ நம்பர் ஓடுதுங்க, அது என்னதுன்னு அது எங்கே பாருங்க. ரிவே பண்ணிட்டு பார்த்தா மார்க் மாற்றிட்டாங்க. லேக் அடிக்கி. ஏங்க புதுசு புதுசாக ஒன்று ஒன்றா இருக்குது.
Capturing the revival point.
இது என்னதுங்க? டோக்கனை பாருங்க, டோக்கன் தானே இது. ஃபயர் மாதிரி கண்ணில் காட்டுது.
வேறு என்ன கொண்டு வந்துருக்கான் வேறு என்ன கொண்டு வந்திருக்கான்?
Capturing the revival point. Help me!
ஏன் அடிச்சாங்க? என்ன பவர்னே தெரியல. இது இதுவே பண்ணுறோம் நாங்கள். வீடியோ லைக் பண்ண லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்லோரும் கிளிக் பண்ணிடுங்க. O B forty O B fifty update, sorry O B fifty update, அதாவது ஒன்பதாவது அப்டேட் இது. இது முடிஞ்சப்போ தான் வெளியே வர முடியும். கன்னோட தான் வெளியே வரும். ஓகே, சேம் நருட்டோ அந்த two point one point one இருந்துச்சுலாங்க normal, அதில் உள்ள காம்படிஷன் அப்படியே two Naruto part two chapter two ஒன்று வந்து சாப்டர் டூவில் வந்து என்ன வித்தியாசம் இருக்குன்னு தெரியலையே. இதெல்லாம் மேலே தெரியுதா? பர்முடால தான் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மேப்லலாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். இப்போ என்னது இது இருக்குது?
Head there.
Rate என்ன இந்த பக்கம் இருக்குது? இந்த பக்கம் தான் இருக்கும். அது என்னன்னு பார்த்துட்டு வருவோம். சரி, என்னதான் என்னது
Head there.
Rate? இது வந்து ஏரியாவுக்குள்ளே இருந்தால் வாங்காது, ஏரியா விட்டு வெளியே போக வேண்டியதான். இது பண்ணு இந்தாட்டி ஏதோ ரீலோடு பண்ண வேண்டாம்னு சொன்னான்ல, இப்படி தான் சொன்னாங்க. ரீலோடு ஆகுது, ரீலோடு ஆகும். கீழே அது என்னது ஒரு மாதிரி கண்ணு மாதிரி தெரியுது. Free ஃபயர்காரங்கன்னா அதான் பாவி கரீனா அந்த உள்ள சிம்பிளமாக தான் இருக்குது. வேறு ஏதாவது வித்தியாசமாக கொண்டு வந்திருப்பான் பார்த்தா பர்முடா வரும் பார்த்தா பர்முடா வராமல் வேறு மேப்பு தான் வந்துருக்கு. பர்முடால தான் தெரியும் என்ன சேஞ்சிங் பண்ணியிருக்கான், என்னென்ன சேஞ்சிங் வருது, என்னென்ன ஈவெண்ட் வருதுன்னா அதில் தான் கரெக்டாக கொண்டு வருவான்.
ஒரு எனிமி போகிறான். டேய் ஒன்றும் விட மாட்டேன்டா, ஒன்றும் விட மாட்டேன்டா. ஏய் சுடா சுடாம, ஏய் என்னங்க இது, கை வச்சு அளத்துறானா சார். ஒரு கில்லு போயிட்டேன். ஏ அவனை சுடுறா சுடுறா, எங்கடா போயிட்டான்? ரிவே பண்ண போயிட்டான். ரிவே பண்ணுறான், ரிவே பண்ணுறான். என்ன ரிவே பண்ண போகிறான்? பர்முடா மேப்பில் தாங்க என்னென்ன காட்டுவான். ஆனால் இந்த மேப்புக்குள்ளே ஒன்றுமே காட்ட மாட்டேங்காங்க. ஏதாவது ஈவெண்ட் அப்டேட் ஒழுங்காக ஏதாவது கொண்டு வந்திருக்கானா பார்த்தா மேப்புக்குள்ளே பார்த்தா வேறு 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 இந்த ரிவே பண்ணுற மிஷன்லாம் கொஞ்சம் சேஞ்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. செத்து போங்கடா டக்குன்னு. அவ்வளோதான் முடிச்சேன். வாங்க நம்ம வெளியே போவோம். வெப்பன் ராயலில் என்ன கன்று வந்திருக்கு நான் அதை பார்க்கல. வெப்பன் ராயலில் என்ன கன்று டோக்கன் கொடுத்துருக்காங்க. எதை எதையோ டேமேஜ் பண்ணால் இவ்வளோ டோக்கன் அப்படின்னு கொண்டு வரான். பரவாயில்ல, லாபிலாம் கொஞ்சம் மாற்றிருக்காங்க. இது என்னது? என்ன கன்று என்ன கன்று என்ன கன்று? வெப்பன் ராயல். ஓகே, வாங்க வெப்பன் ராயல் ஸ்பின் பண்ணுவோமா? வெப்பன் ராயல் வெப்பன் ராயல் இது என்னங்க வெப்பன் ராயல்? இந்த ஒரு கன் ஸ்கின் கொண்டு வந்திருக்காங்க. அந்த பொட்டு பொட்டி சாவடி. இது ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது இந்த கன்று. ம் புதுசெல்லாம் கன்று ஆட் பண்ணியிருக்கான். ஸ்னைப்பர், யூஎம்பி, இந்த ஒரு கன்று, செல்லா கன்று இருக்குது. சரி வாங்க நம்ம ஸ்பின் பண்ணுவோம். கோல்டை வச்சு தான் ஸ்பின் பண்ணணும், வேறு வழியில். கிடச்சிட்றா டே. கோல்டு அதிகமாக பிடிங்கிறாதாங்கடா. கோல்டு சேர்த்து சேர்த்து வச்சிருக்குது. கோல்டு அதிகமாக பிடிங்கிறாங்கடா. சரி கிடைக்கவே இல்லை. ஒருத்தன் யாரா அது? வா, கிடைக்காதுன்னு நினைக்கேன்.
ஆ என்னது இது? இது வேறு காயின். சூப்பர், இனிமேல் கிடைக்காது. ஐயோ, ஒன்று நான் ஸ்பின் பண்ணேன், ஒன்று நான் ஸ்பின் பண்ணிட்டுருக்கேன், கிடைக்கவே இல்லை. கோல்டு வேஸ்ட்டு, நாற்பதாயிரம் கோல்டு தொண்ணூற்றி மூணுக்கு. சரி விடுங்க. இது என்னது? இது என்ன கொண்டு வந்திருக்கான்? ஆடி எடுக்கணும். இது என்னது? இது என்னது? இது நாற்பத்தெட்டு ஹவரில் ஓப்பன் ஆகுதா? ஏதோ ரூட் பாக்ஸ் நினைக்கிறேன். வேறு என்ன கொண்டு வந்திருக்கான்? வீடியோலாம் இருக்குங்க அதில். வீடியோ வீடியோ இருக்காது. வேறு என்ன இருக்குது? வேறு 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 இந்த ஒரு வெடி ஏதோ விடுற மாதிரி வச்சுருக்காங்க. பார்ப்போம், அது போனால் தான். இல்லை, இந்த மேப்பெல்லாம் இருக்கே. ஓகே, வேறு இல்லை கிடையாது. கிடையாது, இங்கெல்லாம் எதுவும் கிடையாது. இந்த ஒரு பண்டல் கலெக்ஷன், இது ஃபுல் பண்டல் வேணால் நம்ம போட்டுக்கலாம் விண்டோ ரீச்சுக்காண்டி. வேறு எல்லாம் நம்மகிட்ட முந்நூற்றி நாற்பது பண்டலாக இருக்குது. டென்ஷன்லாம் டைமிங்ஸில் நடந்துச்சு. ஏதோ ஒரு பண்டலு நூற்றி எழுபத்தெட்டு பண்டல் அப்படி இருக்குது. சரி, ஃபீமேல் பண்டலையும் பார்த்துருவோமே வராட்ட.
Chegou a hora.
இந்த ஒரு கேரக்டர் Timings தான் கொண்டு வந்துருக்கேன்.
Solta o som.
பர்மனெண்ட்டாக நான் கொண்டு வரல, பர்மனெண்ட்டாக கொண்டு வந்தால் தெரியும். ஃபீமேல் பண்டல் நூற்றி எழுபத்தெட்டு நூற்றி எழுபத்தெட்டு bundle female female bundle full பண்டல்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம்ல. நான் ஃபுல்லாக வேணாலும் போட்டுக்கலாம். இதை போய் கிளிக் பண்ணால் நம்ம அப்பப்போ நம்ம போய் மொத்தமாக கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது உங்களுக்கு. சும்மா இதை போய் கிளிக் பண்ணாலே ஃபுல் பண்டலாக வந்துடும் உங்களுக்கு. இது என்ன மேல்? ஓ, கேர்ள் பண்டலோ? கேர்ள் பாய் ரெண்டு பேருமே போட்டுக்கலாமா? இவ்வளோ பண்டல் நம்மகிட்ட இருக்கா அப்படின்னு ஒரு சந்தோஷப்பட்டுக்கலாம்ல. இதுவும் கேர்ள் பாய் ரெண்டு பேரும் போட்டுக்கலாம் உங்களுக்கு. பண்டலை எடுத்தா வச்சுருக்கேன். இந்த பண்டெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பண்டல். இதெல்லாம் ஒரு ஃபுல் பண்டல் மாதிரி. ஓகே, அவ்வளோதானே. எஃப்எஃப் டோக்கனில் ஏதாவது கிடைக்குதா பார்ப்போம். இதில் என்ன வாங்கலாம்? இது இங்கே பாய்க்கு வேறு என்ன எடுக்கணும்? செருப்பு மட்டும் தான் வாங்கணுமோ பாய்க்கு? அம்மா செருப்பு மேஜிக் டியூப் பண்டில் சரியாக நான் கவனிக்காமல இருங்க. இதெல்லாம் போய் டைமண்ட் ராயல் மேஜிக் டியூப்பில் கொண்டு வந்திருக்கேன். என்ன அர்த்தத்தில் கொண்டு வந்திருக்கேன் தெரியல. இதுவும் இதுவும் இது ரெண்டுமே எஃப்எஃப் டோக்கனில் இருந்துச்சு. இப்போ இருக்கான்னு தெரியலையே, எடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கூட எஃப்எஃப் டோக்கனில் இருந்துச்சு. ஏய், எதுவுமே டவுன்லோட் போடாமல் வச்சுருக்கேன். எஃப்எஃப் டோக்கன் எங்கே? எஃப்எஃப் டோக்கனை தூக்கிட்டானுங்க. இதை நான் எடுத்து வச்சுருக்கேன்ல ஃபீமேல். அப்பாவிங்களா, எஃப்எஃப் டோக்கனில் தெரிஞ்சிருந்தால் வாங்கி கூட வச்சுருக்கலாம்டா. வாய் பண்டல் எடுத்துட்டேன். எங்கே இருங்க, அதுலேயும் தான் கொடுத்துருக்காங்க, இதுலேயும் கொடுத்துருக்காங்க. எஃப்எஃப் டோக்கன்லேயும் கொடுத்துருக்காங்க, மேஜிக் டியூப்லேயும் கொடுத்துருக்காங்க. பாருங்க என்ன மாதிரிலாம் கதை ஒரு நாள். மேஜிக் டியூப் இருந்துச்சுன்னா நீங்கள் சத்தியமாக அதை போய் எடுத்துடாதங்க. எஃப்எஃப் டோக்கனில் இருக்குது. இப்போ இது எடுங்க, நல்லாயிருக்கும். வேறு மேஜிக் டியூப்பில் வேறு இத்து போன பண்டலை போய் ஆட் பண்ணி வச்சுருக்கேன்டாடா பாவீங்களா. வேறு ஏதாவது கொண்டு வந்திருக்காங்களா? வேறு ஏதாவது செக் பண்ணணும்னு நினச்சேன். பர்ஸ் மாடல் ஏதாவது சேஞ்ச் பண்ணிருக்கீங்களா? எதுவும் சேஞ்சிங் பண்ண முடியல. என்னது கிடைக்கும்? ஏதாவது ஒன்று கிடைக்கணுமே. ஒன்றும் கிடைக்காது. Okay, bye, see you, tata.
Chegou a hora, solta o som.
என்னதுங்க, எத்தனை அமௌண்ட்டு? மூணு நாலு எட்டு பத்து பன்னெண்டு அமௌண்ட்டா? பன்னெண்டு அமௌண்ட்டு தான் முதல்ல இருந்துச்சு.
Chegou a hora, solta o som.
சரி, பாய்.